பௌர்ணமி கலை இலக்கிய நிகழ்வுத் தொடர் 58 மகுடம் கலை இலக்கிய வட்டம் மட்டக்களப்பு தமிழ்ச் சங்கத்துடன் இணைந்து நடாத்திய பாடுமீன் ஸ்ரீஸ்கந்தராஜாவின் அவுஸ்திரேலியா இன்னும் கன்னியாக சிறுகதை தொகுப்பு மற்றும் சங்க இலக்கிய காட்சிகள் கட்டுரை தொகுப்பு ஆகிய இரு நூல்களின் அறிமுக விழா இன்று சனிக்கிழமை 19/4/2025 மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் விநாயகமூர்த்தி ரஞ்சியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக தமிழ் கற்கைகள் துறை தலைவர் பேராசிரியர் சி. சந்திரசேகரம் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிக்கொணரும் வகையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் தமிழ்த்தாய் வாழ்த்தினை கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியதர்சினி ஜெகதீஸ்வரனும், வரவேற்புரையினை பி. மைக்கேல் கொலினும், நூல் வெளியீட்டுரையினை சட்டத்தரணி மு. கணேசராஜாவும், இன்னும் கன்னியாக நூலுக்கான நயவுரையினை செங்கதிரோன் தம்பியப்பா கோபாலகிருஷ்ணனும், சங்க இலக்கிய காட்சிகள் நூலுக்கான நயவுரையினை கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கந்தசாமி மோகனதாசனும், கவிதா வாழ்த்தினை கதிரவன் தானா இன்பராசாவும் ஏற்புரையினையும் நன்றியுரையினை இணைத்ததாக செந்தமிழ் செல்வர் பாடுமீன் ஸ்ரீஸ்கந்தராஜாவும் நிகழ்த்தினர். இதன்போது நூல்களின் முதன்மை பிரதியினை சிரேஷ்ட சட்டத்தரணி கே. நாராயணபிள்ளை பெற்றுக்கொள்ள நிகழ்வில் கலந்து கொண்டோருக்கு சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வுகளை தனது இனிய குரலால் இரா கலைவேந்தன் தொகுத்து வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகுடம் கலை இலக்கிய வட்டமும் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தும் இன்றைய வருடத்தின் நான்காவது நிகழ்வு இது. மாதம் ஒரு நிகழ்வு என்ற அடிப்படையில் ஜனவரி மாதத்திலிருந்து இன்றைய இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் நாங்கள் மாதம் ஒரு நிகழ்வை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆண்டிலே களுவாஞ்சிக்குடியிலே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது இருந்த புலவர்களும் பண்டிதர்களும் அரசியல்வாதிகளும் எமது கிழக்கு மாகாணத்தில் இருந்த இலக்கியவாதிகளுமாக சேர்ந்து இந்த சங்கத்தை ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் நான் இவ்விடத்தில் ஏன் இவற்றை குறிப்பிடுகின்றேன் என்று சொன்னால், அந்த காலத்தில் இளைஞர்களாக சிறுவர்களாக இருந்த பெரியோர்கள் களுவாஞ்சிக்குடியிலே இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ராமச்சந்திரன், நவேந்திரன் மற்றும் ராசலிங்கம் ஐயா அவர்கள், நாகேந்திரன் போன்ற பலர் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுடைய காலத்தில் இந்த சங்கம் அங்கே ஆரம்பிக்கப்பட்டு தன்னுடைய செயற்பாடுகளை ஆரம்பித்து செயற்பட்டு அழகான முறையிலே செயற்பட்டு வந்தது.
ஆர்வலராகவும் இருந்துள்ளார்கள். 1968ஆம் ஆண்டு தனது 14வது வயதில் பட்டிருப்பு மகாவித்தியாலயத்தினால் வெளியிடப்பட்ட உயிர்ப்பு என்ற சஞ்சிகையின் ஆசிரியராக இருந்து இவரது எழுத்துப் பணியை ஆரம்பித்திருக்கின்றார். இவரது வயிற்று கொடுமை என்ற சிறுகதை 1970ஆம் ஆண்டு சிந்தாமணியில் முதன் முதலில் பிரசுரமானது. 70ஆம் ஆண்டு சுதந்திரன் பத்திரிகையின் நிருபராக பத்திரிகையில் ஈடுபாடு ஆரம்பித்தது. இவர் அரசியல் செய்திகள் மற்றும் கட்டுரைகளை எழுதும்போது திருமுருகுரை, திருமுருகரசன், பாடும் மீன் எனும் புனை பெயர்களில் எழுதி வந்தார். இவரது சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள் பிரபல பத்திரிகைகளில் இன்றும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவை மாத்திரமன்றி நாடகங்களையும் கவிதைகளையும் பாடல்களையும் எழுதி குவித்துள்ளார்.